Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் 1 Corinthians 1ஆம் அதிகாரம் 11-12 வசனங்கள். ஏனெனில் என் சகோதரரே, உங்களுக்குள்ளே வாக்குவாதங்கள் உண்டென்று குலோவேயாளின் வீட்டாரால் உங்களை குறித்து எனக்கு அறிவிக்கப்பட்டது. உங்களில் சிலர் நான் பவுலை சேர்ந்தவன் என்றும், நான் அப்போலோவை சேர்ந்தவன் என்றும், நான் கேபாவை சேர்ந்தவன் என்றும், நான் கிறிஸ்துவை சேர்ந்தவன் என்றும் சொல்லுகிறபடியால் நான் இப்படி சொல்லுகிறேன். அல்லேலூயா. பாருங்க, நமக்குள்ளே அநேக வாக்குவாதங்கள் இருக்குது. நாம் இந்த காலகட்டங்கள் பார்த்தா நிறைய பிரிவினைகள், நிறையா கிறிஸ்துவை அறிந்த பிள்ளைகளே, கிறிஸ்துவை அறிந்த பிள்ளைகளுக்குள்ளே நிறைய பிரிவினைகள் இருக்குது. நிறைய பிரிவினைகள் ஆஃப் the churches எல்லாமே இருக்குது. பாருங்கள், ஒவ்வொருவரும் அவங்கவுங்க பின்பற்றுகிற முறையில் அவங்க உறுதியாக தரித்திருக்கிறாங்க. அப்போ பாருங்கள், அப்போவே அந்த ஆதி திருச்சபை காலத்திலே ஒரு சிலர் அப்போலோவை சேர்ந்தவன் என்றும், ஒரு சிலர் பவுலை சேர்ந்தவன் என்றும், ஒரு சிலர் கேபாவை சேர்ந்தவன் என்றும், ஒரு சிலர் கிறிஸ்துவை சேர்ந்தவன் என்றும் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அவர்களுக்குள்ள வேறுபாடு பாகுபாடுகள் இருக்குது. அதனால தான் அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதின அந்த நிருபத்திலே சொல்லுகிறார், என் சகோதரரே, உங்களுக்குள்ளே வாக்குவாதங்கள் உண்டென்று நான் கேள்விப்பட்ட அறிகிறேன்னு சொல்லி சொல்கிறார். பாருங்க, நாம் இப்போது இந்த காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கோம். நமக்குள்ளே நிறைய வாக்குவாதங்கள் இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது, போராட்டம் இருக்குது. மனிதர்கள் மனிதர் ஒருத்தர் புரிந்து கொள்வது கிடையாது. நான் செய்கிற என்னோட நம்பிக்கை தான் கரெக்டு, என்னோட வழி தான் கரெக்டான வழி அப்படின்னு சொல்லி ஒவ்வொருவரும் அவங்கவுங்க ஆங்கிளில் அவங்க ஆர்கியூமெண்ட் பண்ணி வாக்குவாதம் பண்ணுறதை நாம் பார்க்கிறோம். என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஒன்றே ஒன்று தான், ஆண்டவர் பரிசுத்த வேதாகமத்தை நாம் கொடுத்திருக்கிறார். வேதாகமத்தில் சொல்லப்பட்ட வார்த்தைகளின்படி நாம் கேட்பதோடு நின்று விடாமல் அதன்படி நம் வாழ்க்கையில் செயல்படுத்துகளாக இருக்க வேண்டும். நாம் இவங்கள சேர்ந்தவங்க அவங்கள சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்கிற விட்டு, நமக்குள்ள கிறிஸ்து இருக்கிறாரா, நமக்குள்ள கிறிஸ்து வாசம் செய்கிறாரா, அந்த கிறிஸ்துவை நாம் பார்க்க வேண்டும். நமக்குள் கிறிஸ்து இருக்கிறாரே, அந்த கிறிஸ்துவை பார்க்க வேண்டும். நமக்குள்ளே பரிசுத்தாவினர் இருக்கிறாரே, அதை பார்க்க வேண்டும். பரலோக ராஜ்யம், பரலோக ராஜ்யமே நமக்குள் வந்திருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது வேதத்திலே. அப்போ பரலோக ராஜ்யமே நமக்குள் இருக்கிறதா? அப்போ அந்த பரலோக ராஜ்யத்தை நமக்குள்ளே பார்க்க வேண்டும். பரலோக ராஜ்யத்திலே எல்லாமே பிதா, குமாரன், பரிசுத்தாவின் எல்லாமே நமக்குள்ளே வாசம் செய்கிறார்.
நாம் விசேஷித்த பாத்திரம். நாம் அந்த உணர்வோட நம்மளை மட்டுமல்ல, நம்மளோடு பழகிறவர்கள் எல்லாரையும் கிறிஸ்து அவருக்குள்ளே இருக்கிறார்களே அப்படி என்று பார்த்தால் யார்கிட்டே கோவப்பட மாட்டோம், எரிச்சல் அடைய மாட்டோம், பொறாமைப்பட மாட்டோம், நாம் வாக்குவாதங்கள் பண்ண மாட்டோம். நாம் கிறிஸ்துவை பிரதிபலிக்கிறவர்களாக இருப்போம். அல்லேலூயா. நாம் இந்த சிந்தையோடு ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோமா? நன்றியோடு ஆண்டவரை துதிப்போமா? பாருங்க, ஒவ்வொரு நாளும் கிருபையாக நடத்தி கொண்டு வந்திருக்கிற அந்த 2025 வருஷத்தின் 10 மாதங்களை அற்புதமாக முடித்து இந்த 11வது மாதத்தின் ஆண்டவர் 10ஆம் தேதியை காண கிருபை செய்த தேவனுக்கு நாம் நன்றி செலுத்துவோமா? ஒரு புதிய நாளைக்குள்ள நம்மளை நடத்தி கொண்டு வந்திருக்கிறாரே ஆண்டவரை நன்றியோடு துதித்து நாம் தொழுது கொள்வோம், ஜெபம் செய்வோம். அன்பும் இரக்கம் நிறைந்த பரம தகப்பனையும் நன்றியோடு துதிக்கிறோமையா, ஸ்தோத்திரிக்கிறோம். துதிகள் மத்தியில் வாசம் செய்கிறவருமே நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. ஆதி அந்தமானவரையும் உம்மை துதிக்கிறோம். சர்வ சிருஷ்டிகரே வியாபிகரே உம்மை துதிக்கிறோம். பரலோகத்தில் இருக்க எங்கள் பரம பிதாவை உம்மை போற்றுகிறோம், வாழ்த்துக்கிறோம், வணங்குகிறோம் ஆண்டவரே. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. நீ நல்லவராண்டவரே, நல்லவராண்டவரே. அப்பா, எங்களுக்குள்ளே எப்போதும் நீர் போதுமானவராக இருக்கிறீர். ஸ்தோத்திரம் ஆண்டவரே. விசேஷமாக இந்த 2025 வருஷத்தின் ஆண்டவரே அப்பா 11வது மாதத்தின் ஆண்டவரே 11வது மாதமாகிய நவம்பர் மாதத்தின் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் 10ஆம் தேதி காண கிருபை செய்த தேவனே உமக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. ஆண்டவரே, இந்த பூமியில் எங்களுக்கு வாழ்வதற்கு எங்கள் வாழ்நாட்கள் ஒரு நாளை கூட்டி கொடுத்தீரே, நன்றி தகப்பனே. எங்களுக்கு ஜீவன் தந்திரே, பலன் தந்திரே, சுகம் தந்திரே, நன்றி அப்பா, நன்றி அப்பா. நாங்கள் நிற்பதும் நிர்மூலமாக இருப்பதும் சுத்த கிருபை ஐயா. நன்றி தகப்பனே. இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரையும் எசப்பா நீங்கள் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. இந்த புதிய நாளில் ஆண்டவரே எந்த நோக்கத்துக்காக ஆண்டவரே இந்த புதிய நாளை காணும்படியாக எங்களை அப்பா வழிநடத்தி கொண்டு வந்திருக்கிறீரோ ஆண்டவரே, உம்முடைய நோக்கம் உம்முடைய சித்தம் எங்கள் வாழ்க்கையில் நிறைவேறட்டும் ஆண்டவரே. எங்கள் சுயமெல்லாம் சாம்பலாய் மாறட்டும் ஆண்டவரே. உம்முடைய மன விருப்பத்தை நாங்கள் செயல்படுத்துகிறீர்களாக அப்பா. உம்முடைய சித்தம் எங்கள் வாழ்க்கையில் நிறைவேறட்டும் ஆண்டவரே. எங்களை அர்ப்பணிக்கிறோம், தாழ்த்துக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளைக்கு விரோதமாக, இந்த ஜெபத்திற்கு விரோதமாக, எங்கள் ஒவ்வொரு விரோதமாக செயல்படுகிற எல்லா சத்துருவின் கிரிகளை நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கடிந்து துரத்தி அப்புறப்படுத்துகிறேன். அல்லேலூயா. உம்முடைய நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா காலைதோறும் உடைய கிருபைகள் புதிதாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கிற ஆண்டவரே, உடைய புதிய கிருபை நாங்களை நிரப்பி வழிநடத்தி ஆசீர்வதிங்க அப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எல்லாருடைய கண்களும் தயவும் இரக்கம் கிருபை கிடைக்க செய்யுங்க. விசேஷமாக குடும்பத்தில் அன்பு, சந்தோஷம், சமாதானம் நிறைவாய் நிறைவாய் தரித்திருக்க கிருபை செய்யுங்க. ஒவ்வொரு குடும்பத்தில் அப்பம் திராட்சை குறையாம நிறைவான ஆசீர்வாதத்தை தந்து நடத்த முடியாது ஜெபிக்கிற கர்த்தாவே நன்றி அப்பா, நன்றி அப்பா.
ஆண்டவரே வேலைக்கு போகும்போது வரும்போது ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, வாகனத்தை ஓட்டும் போது இன்னும் ஆண்டவரே வேலை ஸ்தலத்தில் எல்லா அதிகார கண்கள் எல்லாரும் கண்களையும் தயவு கிடைக்க கிருபை செய்யுங்க. போக்குவரத்தில் பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே அப்பா. பிள்ளைகளை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்க. சொந்த பந்தங்கள் உற்றா உறவினர்களை ஆசீர்வதிங்க. இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு அப்படியே நிரப்புகிற கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, இந்த நாள் முழுவதும் சமாதானத்தின் தேவன் அப்பா உம்முடைய மெய்யான சமாதானத்தை தந்து எங்களை நடத்துகிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவர். நன்றி அப்பா. எங்களே முழுவதுமாக தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்துகிறவர்களாக, எங்களை காண்கிறவர்கள் உம்மை காணும்படியாக அப்பா நாங்கள் சாட்சியாய் ஜீவிக்க எங்களுக்கு பலனை சத்துவத்தை நீங்கள் தருகிறதுக்காய் ஸ்தோத்திரம். நீர் அப்படியே செய்கிறதுக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.